வணக்கம் சார். நாங்கள் தேனி மாவட்டத்திலேருந்து பழங்குடி நரிக்குறவருக்கு வந்து ஒரு சங்கம் ஆரம்பித்து பழங்குடி மக்களுக்கு தாட்கோலேருந்து ஒரு 10,000 ரூபா மானியமும் 45,000 ரூபா கடனாக கொடுக்குறேன்னு சொல்லி தாட்கோலேருந்து அறிவித்து ஒரு வருஷமாக இதுக்கு வந்து மக்கள் எல்லாம், பழங்குடி மக்கள் எல்லாம் ஊர் ஊராக இருந்த மக்கள் எல்லாம் ஒரு இடத்துல திரட்டி வந்து ஒரு லோனுக்காக அப்ளை பண்ணி ஒரு சங்கம் மாதிரி அமைச்சு இதை பண்ணுறோம். இப்போ எல்லா மாவட்டத்துலேயும் அது வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. பெரம்பலூர், திருவண்ணாமலை, சென்னையை சுற்றி இருக்கிற மாவட்டங்களும், அப்புறம் சிவகங்கை, இந்த மாதிரி எல்லா மாவட்டத்திலையும் கொடுத்துட்டாங்க. இந்த ஒரு வாரமாக வந்து நம்ம மதுரை மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி தேனி மாவட்டத்தில் கொடுக்குறதுக்கு கொஞ்சம் எங்களை தாமதப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த ஒரு வாரமாகவும் வந்து வந்து போயிட்டுருக்கோம். வங்கி மேனேஜர்கிட்ட கேட்கவும் மதுரையிலேருந்து எங்களுக்கு இன்னும் தகவல் வரல அப்படின்னு சொல்லி இந்த ஒரு வாரமாக இதே சொல்லி மக்கள் எல்லாமே வந்து வந்து போய்கிட்டு இருக்கோம். இது நம்ம மாவட்டத்தில் கொஞ்சம் ஐயா நிறுவனர் ஐயா வந்து கொஞ்சம் எடுத்து மக்களுக்கு வெளியே கொஞ்சம் சொல்லணும், ஒரு அரசு அதிகாரிகளுக்கு தெரிவிக்கணும்.